ஜூன் பதினான்கு திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி விடுதலை சிறுத்தைகள் அழைக்கிறார் மதம் மக்களுக்கானது அரசுக்கானதல்ல அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்கிற ஒரு தொல்லியல் ஆய்வாளர் ஆய்வு செய்கிறார் அவர் ஆய்வை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது என்றால் அமர்நாத் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பக்க அறிக்கையை தாக்கல் செய்கிறார் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பக்க அறிக்கையை தாக்கல் செய்கிறார் அந்த அறிக்கையினுடைய சுருக்கம் எங்கள் கையில இருக்கிறது இந்த புத்தகத்தை முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறார் கலைஞரின் பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கீழடியின் பெருமை என்று இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார் இந்த புத்தகத்தில் அந்த இணைப்பு இணைக்கப்பட்டிருக்கிறது இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை உருக்கி இருக்கிறான் வரலாறு உலகத்திலேயே உலகத்திலேயே துருக்கி அனட்டோனாவிலே தான் நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை உருக்கி இருக்கிறான் என்பது வரலாறு ஆனால் அதற்கு ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் பெருங்குடி மக்கள் இங்கே தமிழனும் நம்முடைய முப்பாட்டன் மதுரை கீழடியில் ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை உருக்கி வாழ் செய்திருக்கிறான் இது வாள் செய்வதல்ல பண்பாட்டின் முன்னேற்றம் உலகத்தினுடைய மூத்த குடியது நம் குடி அந்த ராமகிருஷ்ணன் அவர்கள் கொடுத்திருக்கிற அந்த அறிக்கையில் நம்முடைய வழிபாடு என்பது மூத்தோர் வழிபாடு மூத்தோர் வழிபாடு ஆனால் ஒன்றிய சர்க்கார் சங்கி கூட்டம் அங்கே அமர்நாத்திடம் கேட்டது மாட்டு மூத்திரத்தை டம்ளரில் பிடித்து குடித்திருக்கிறார்களா ஆய்வில் கொடு என்று கேட்கிறார்கள் அமர்நாத் சொல்லுகிறார் இங்கே மாட்டு மூத்திரத்திற்கு வேலை இல்லை மாட்டுக்கரியை வகாத்து இருக்கிறார்கள் இங்கே தமிழர்களுக்கு கடவுள் என்கிற எச்சம் கிடையாது கடவுள் என்கிற அடையாளம் கிடையாது இங்கே மூத்தோர் தான் இங்கே நம்முடைய முனியாண்டி வந்திருக்கிறாரே அவர் ஒரு கடவுள் முனியாண்டியின் பெயர் ஊர் கடவுள் எல்லை கடவுள் அதுதான் நம்முடைய கடவுள் அதுதான் நம்முடைய கடவுள் அந்த கடவுள் இல்லை என்று சொன்னவுடன் இந்த சங்கி கூட்டம் சொல்லுகிறது தமிழனின் நாகரீகம் உன் நாகரீகம் அல்ல பழைய கற்காலம் புதிய கற்காலம் செம்பு காலம் இரும்பு காலம் என்று எங்களிடத்திலே தான் செம்பு கிடைத்திருக்கிறது சரஸ்வதி நாகரிகம் தான் உலகத்தின் மூத்த நாகரிகம் என்று சொல்லுகிறார்கள் நாங்கள் கேட்டோம் சரஸ்வதி நாகரிகம் எங்கே இருக்கிறது என்று சரஸ்வதி நாகரிகம் எங்கே இருக்கிறது என்று கேட்டோம் அவர்கள் சொன்னார்கள் ஆற்றுக்கடியிலே ஓடுகிறது ஆற்றுக்கடியிலே ஓடுகிறது இதோ தமிழன் இங்கே இருக்கிறான் தமிழன் இருக்கிறான் நாங்கள் ஆய்வோடு பேசுகிறோம் அமெரிக்காவினுடைய புளோரிடா மாகாணத்தில் இருக்கிற பீட்டா அனலிட்டிகல் ஆராய்ச்சி சொல்லுகிறது தமிழனினுடைய அந்த கீழடி பண்பாடு ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உடையது என்று உலகத்தினுடைய தலை சிறந்த ஏஜென்சியான பீட்டா அனாலிட்டிக்கல் சொல்லுகிறது இதை செய்தது யார் தெரியுமா இதை செய்தது யார் தெரியுமா இன்றைக்கு தமிழனின் பண்பாட்டையும் தொன்மையும் உலக அரங்கிற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று உலகத்தில் இரும்பை முதல் முதலில் உலுக்கியவன் தமிழன் என்று உலகத்திற்கு சொன்ன நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முப்பாட்டன் பானை செய்திருக்கிறான் தங்கத்தால் பட்டயம் செய்திருக்கிறான் தங்கத்தால் பட்டயம் செய்தது மட்டுமல்ல

மத்திய அரசு இங்கே வந்து இன்றைக்கு உலரவிட்டு போயிருக்கிற சிங் செகாவத் சொல்லுகிறார் ஆனால் எங்களுடைய முதலமைச்சர் ஆவணங்களின் அடிப்படையில் உலக தரவுகளின் அடிப்படையில் தமிழனின் பண்பாடுதான் உயர்ந்தது என்று சொன்னார் அமர்நாத் ராமகிருஷ்ணனை மாற்றி தூக்கி அறிந்தார்கள் பிறகு ஸ்ரீராமன் என்ற ஒருவனை கொண்டு வந்து வைத்தார்கள் அந்த சங்கி சொன்னார் ஒரே பக்கத்துல இதற்கு மேல் இங்கு ஆய்வு நடத்த அவசியம் இல்லை என்றார் நமக்கு நிதி கொடுக்கவில்லை சரஸ்வதி நாகரிகம் என்று ஆறுநூறு கோடி கொடுத்தார்கள் நாம் கேட்டது வெறும் பதினேழு கோடி ஒரு ரூபாய் கூட இந்த மோடி சர்க்கார் ஒன்றிய சர்க்கார் சங்கிகளினுடைய சர்க்கார் தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை உயர்த்துவதற்கு கொடுக்கவில்லை ஆனால் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் மதுரைக்கு மதுரைக்கு போனால் பக்கத்தில் இருக்கிற போய் பாருங்கள் அங்கே ஒரு நிழல் அருங்காட்சியகத்தை அமைத்திருக்கிறார் நூறு கோடி செலவில் நிழல் அருங்காட்சியகம் நாம் முப்பாட்டன் தமிழன் எப்படி பண்பாட்டோடு கலாச்சாரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சார் தமிழன் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கழிவறை கட்டி கழிப்பறை கட்டி ஆதாரம் பேசுகிற போது இன்றைக்கு முருகனை வைத்து அரசியல் செய்ய நினைக்கிறது ஷா கும்பல் என்று சொன்னார் நான் ஷா கும்பலுக்கு ஒன்று சொல்லுகிறேன் உங்களுக்கு மதம் தேவைப்படுகிறது அரசியல் செய்வதற்கு எங்களுக்கு மதம் தேவைப்படுகிறது மனித நேயம் வளர்ப்பதற்கு நீங்கள் மதத்தின் பெயரால் கோயிலை உடைக்க எத்தனிக்கிறீர்கள் மதத்தின் பெயரால் நாகப்பட்டினம் திருப்பகளூர் அக்னீஸ்வரர் கோவிலில் மூவாயிரம் கோயில்களினுடைய குடமுழுக்கை நடத்தி மனிதநேயம் வளர்க்கிற எங்கள் மாவட்ட கழக செயலாளர் மனிதநேய மாண்பாளர் அண்ணன் பி அவர்களே உங்கள் அனைவரையும் வணங்கி இந்த நிகழ்வில் எனக்கு பின்னால் ஆற்றொழுக்கமான ஆற்ற வர இருக்கிற டெல்லிப்பட்டினத்தில் ஷாக்கள் மட்டுமல்ல மோடிக்கள் மட்டுமல்ல அவர்கள் அப்பனே வந்தாலும் திராவிடம் என்கிற வால் கொண்டு சண்டமாரதம் செய்கிற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ஆற்றல் மிகுந்த அண்ணன் ஆ ராசா அவர்கள் உரையாற்ற இருக்கிறார் நான் கருத்து புகழரங்கத்திற்கு போவதற்கு முன்னால் என் தங்கை கலைஞர் குறித்து பேசினார் அண்ணன் ஆ ராசா அவர்கள் பேச இருக்கிறார் ஆனால் இன்றைக்கு டெல்லியிலிருந்து வந்த ஒரு சங்கி தமிழ்நாட்டை பார்த்து இன்றைக்கு கூட்டத்தினுடைய தலைப்பே தமிழரும் தமிழரின் புகழும் தான் அவர் உயிர் மூச்சு என்பதன் அந்த நோட்டத்தில் இன்றைக்கு டெல்லியில் இருந்து வந்த ஒரு சங்கி அந்த சங்கியின் பெயர் கஜேந்திர சிங் செகாவத் அவர் யார் என்று சொன்னால் மத்திய தொல்லியல் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் அந்த அமைச்சர் சொல்லி இருக்கிறார் கீழடியில் கிடைத்த ஆவணங்களை வைத்து சிலர் அரசியல் செய்ய நினைக்கிறார்கள் அந்த அரசியல் என்பது பிராந்திய அரசியலில் பிரிவினைவாதத்தை பேசுகிறார்கள் அவர்கள் மாநிலத்தை அந்த தன்மையில் கொண்டு போய் பிரிவினைவாதம் பேசுகிறார்கள் என்று சொல்லி ஒரு செய்தியை இன்றைக்கு பேசியிருக்கிறார் உங்களுக்கு புரியாமல் போகலாம் ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய இங்கே இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் தமிழற்றியும் உணர்வு கொள்ள வேண்டிய செய்தியை உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என் தங்கை மதிவதனி தமிழ் குறித்தும் தமிழர் குறித்தும் பேசினார் கலைஞர் தமிழுக்கு கல்விக்கு மட்டுமல்ல தமிழருடைய வளர்ச்சிக்கு மட்டுமல்ல நண்பர்களே இந்த இனம் அடையாளப்படுத்தப்பட்டது எங்கே என்று கலைஞர் தான் முதல் முதலில் தொடங்கினார் எங்கே தொடங்கினார் இலக்கியங்களில் மட்டும் இலக்கியங்களில் மட்டும்தான் தமிழ் மூத்த குடி என்று சொன்ன இடத்தில் இல்லை இல்லை இலக்கியத்தில் மட்டுமல்ல பூம்புகார் நான் பிறந்து வளர்ந்த அந்த மாவட்டத்திற்கு பக்கத்தில் இருக்கிற பூம்புகார் என்பது கடலுள் மூழ்கி போன வரலாற்றின் வணிக வரலாற்றின் முதல் தொடக்கம் என்று கலைஞர் சொன்னார் பூம்புகார் படத்திலே தலைவர் கலைஞர் பேசுகிற வசனம் உங்களுக்கு நினைவு இருக்கும் பூம்புகார் என்று ஆரம்பிப்பார் அந்த இடத்திலே வடிவன் தீட்டினானே இங்கிருந்து கிளம்பியது கண்ணகியினுடைய வாழ்வின் தொடக்கம் என்கிற நீட்சியில் கலைஞர் சொன்னார் வணிகத்தினுடைய தொடக்கம் உலகத்தினுடைய தொடக்கம் பூம்புகார் கடல் கொண்ட நகரத்தை என் தலைமையில் மீட்டெடுப்போம் என்று சொல்லி பூம்புகாரில் கடலில் மூழ்கிய இடத்தை மீட்டெடுத்து ஒரு மிகப்பெரிய அடையாளம் கொடுத்தார் அது அடையாளம் அல்ல அடையாளம் அல்ல தமிழனின் நாகரிகத்தை தமிழனின் பண்பாட்டை தமிழனின் கலாச்சாரத்தை கடல் கொண்டு போனது கடலிலிருந்து மீட்டவர் நம்முடைய இன்றைக்கு கொண்டிருக்கிற டாக்டர் கலைஞர் என்கிற நம் அவர் அன்றைக்கு செய்தார் அவர்தான் அடையாளப்படுத்தினார் அகழ்வாராய்ச்சியினுடைய தொடக்கம் முத்தமிழறிஞர் கலைஞர் நமக்கு கொடுத்தது இந்த நீட்சியாக கீழடியில் ஆய்வு நடைபெற்றிருக்கிறது கீழடி எங்கிருக்கிறது மதுரைக்கு பக்கத்தில் வைகை ஆற்றங்கரையில் சிவகங்கையினுடைய ஒட்டி இருக்கக்கூடிய இடத்தில் கீழடி இருக்கிறது கீழடிக்கும் நமக்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் கேட்டால் கீழடிதான் தமிழகத்தினுடைய தமிழ் பண்பாட்டினுடைய தமிழ் கலாச்சாரத்தினுடைய உச்சம் எங்கு இருக்கிறது என்றால் புலவன் பாடினானே கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை கல் தோன்றி மண் தோன்றா வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி எது என்று சொன்னால் இங்கே உட்கார்ந்திருக்கிற இங்கே உட்கார்ந்திருக்கிற தமிழனும் தமிழச்சியும் தான் உலகத்தினுடைய மூத்த குடி என்று ஆய்வு சொல்லுகிறது ஆய்வு சொல்லுகிறது அந்த ஆய்வின் அடிப்படையில் ஆய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த ஆய்வு அறிக்கையாக தாக்கல் செய்யப்படுகிறது அந்த அறிக்கை என்ன சொல்லுகிறது கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் தமிழன் வால் செய்திருக்கிறான் வால் செய்திருக்கிறான் இரும்பை உருக்க வேண்டும் என்றால் ஆயிரத்தி இருநூறு டிகிரி செல்சியஸ் தேவை எப்போது இப்போதல்ல ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழன் இரும்பை உருக்கி வால் செய்து சண்டமார்தம் செய்திருக்கிறான் உலகத்தினுடைய மூத்த குடி கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் பெருங்குடி என்பதை ஒன்றிய அரசு ஏற்க மறுக்கிறது நிகழ்வில் பங்கேற்க வருகை தகதாய சூரியன் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களை வரவேற்கிறோம் அந்த அடிப்படையில் ஆய்வு தாக்கல் செய்யப்படுகிறது அந்த ஆய்வை அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்கிற ஒரு தொல்லியல் ஆய்வாளர் ஆய்வு செய்கிறார் அவர் ஆய்வை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது என்றால் அமர்நாத் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பக்க அறிக்கையை தாக்கல் செய்கிறார் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பக்க அறிக்கையை தாக்கல் செய்கிறார் அந்த அறிக்கையினுடைய சுருக்கம் எங்கள் கையிலே இருக்கிறது இந்த புத்தகத்தை முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறார் கலைஞரின் பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கீழரியின் பெருமை என்று இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறான் இந்த புத்தகத்தில் அந்த ஆய்வறிக்கையினுடைய இணைப்பு இணைக்கப்பட்டிருக்கிறது இந்த ஆய்வின் அடிப்படையில் உலகத்திலேயே முதல் முதலாக துருக்கியினுடைய அனட்டொனாவிலே தான் நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை உருக்கி இருக்கிறான் என்றுகிறது வரலாறு உலகத்திலேயே உலகத்திலேயே துருக்கி அனட்டொனாவிலேதான் நாலாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை உருக்கி இருக்கிறான் என்பது வரலாறு ஆனால் அதற்கு எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் பெருங்குடி மக்கள் இங்கே தமிழனும் தமிழற்றையும் நம்முடைய முப்பாட்டன் ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் உருக்கி இது செய்வதல்ல பண்பாட்டின் முன்னேற்றம் உலகத்தினுடைய மூத்த குடி அது நம் குடி அந்த ராமகிருஷ்ணன் அவர்கள் கொடுத்திருக்கிற அந்த அறிக்கையில் நம்முடைய வழிபாடு என்பது மூத்தோர் வழிபாடு மூத்தோர் வழிபாடு ஆனால் ஒன்றிய கூட்டம் அங்கே அமர்நாத்திடம் கேட்டது மாட்டு மூத்திரத்தை டம்ளரில் பிடித்து ஆய்வில் கொடு என்று கேட்கிறார்கள் அமர்நாத் இங்கே மாட்டு வேலை இல்லை மாட்டுக்கறியை இருக்கிறார்கள் இங்கே தமிழர்களுக்கு கடவுள் என்கிற எச்சம் கிடையாது கடவுள் என்கிற அடையாளம் கிடையாது இங்கே மூத்தோர் தான் இங்கே முனியாண்டி வந்திருக்கிறார்கள் அவர் ஒரு கடவுள் பெயர் பெடைய கடவுள் அதுதான் நம்முடைய கடவுள் அந்த கடவுள் இல்லை என்று சொன்னவுடன் இந்த சங்கிக் கூட்டம் சொல்லுகிறது தமிழனின் நாகரீகம் பழைய நாகரீகம் புதிய கற்காலம் செம்பு காலம் இரும்பு காலம் என்று எங்கள் தான் செம்பு கிடைத்திருக்கிறது சரஸ்வதி நாகரீகம் தான் உலகத்தின் மூத்த நாகரீகம் என்று சொல்லுகிறார்கள் நாங்கள் கேட்டோம் சரஸ்வதி நாகரிகம் எங்கே இருக்கிறது என்று சரஸ்வதி நாகரிகம் எங்க இருக்கிறது என்று கேட்டோம் அவர்கள் சொன்னார்கள் ஆற்றுக்குடியிலேயே ஓடுகிறது ஆற்றுக்கு ஓடுகிறது இதோ தமிழன் இங்கே புதுப்பித்து இருக்கிறான் தமிழன் புதுப்பித்து இருக்கிறான் நாங்கள் ஆய்வோடு பேசுகிறோம் அமெரிக்காவினுடைய புளோரிடா மாகாணத்தில் இருக்கிற பீட்டா அனலிட்டிக்கல் ஆழற்று சொல்லுகிறது தமிழனினுடைய அந்த கீழடி பண்பாடு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உடையது என்று உலகத்தினுடைய தலை சிறந்த ஏஜென்சியான சொல்லுகிறது பண்பாட்டையும் உலக அரங்கிற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று உலகத்தில் இரும்பை முதல் முதலில் உலுக்கியவன் தமிழன் என்று உலகத்திற்கு சொன்ன நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பீட்டாவினுடைய ஆய்வறிக்கை இணைக்கப்பட்டிருக்கிறது இந்த அறிக்கையை மத்திய அரசு ஏற்றுக் இந்த அறிக்கையை மத்திய அரசு அதன் அடிப்படையில் அவன் சொல்றான் தேசிய ஆய்வு நிறுவனம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டு தேசிய ஆய்வு ஒன்னு அகமதாபாத் மற்றொன்று பிர்லா இந்த இரண்டு பேரும் அறிக்கை சொல்லுகிறார்கள் உலகத்தில் மூத்ததாக சொல்றான் ரேடியோ கார்பன்ல வைத்து ஆய்வு செய்யப்பட்டதில் உலகத்திலேயே சுடுமணல் கொண்டு சுடுமணல் கொண்டு பானை செய்தவர்கள் ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால நம்முடைய முப்பாட்டன் பானை செய்திருக்கிறான் முப்பாட்டன் பானை செய்திருக்கிறான் தங்கத்தால் பட்டயம் செய்திருக்கிறான் தங்கத்தால் பட்டயம் செய்தது மட்டுமல்ல நம்முடைய மூத்தோர்களுக்கு கடவுளாக வணங்கியவர்கள் இவர்கள்தான் நம்முடைய மூத்தவர்கள் மூத்தவர்கள் கடவுளின் அடையாளம் என்பது மூத்தவர்கள் என்று சொல்லுகிறான் ஆனால் சரஸ்வதி நாகரிகம் என்ன சொல்லுகிறது வேத நாகரிகம் தான் உலகத்தின் உச்சம் வேத நாகரிகம் என்பது வர்ணத்தின் அடிப்படையில் வந்தது வர்ணம் கடவுள்களின் அடிப்படையில் வந்தது கடவுள் இடத்தில் அர்ச்சனை செய்வது பிராமணர்கள் பிராமணர்களே கடவுள்கள் பிராமணர்களுக்கு அடிபட்டவர்கள் தான் இங்கே இருக்கிற தமிழர்கள் மற்றவர்கள் என்று சொல்லுகிற அறிவுக்கு ஒவ்வாத கலாச்சாரத்தை சரஸ்வதி நாகரிகம் என்று மத்திய அரசு இங்கே வந்து இன்றைக்கு உலறிவிட்டு போயிருக்கிற கஜேந்திர சிங் செகாவத் சொல்லுகிறார் ஆனால் எங்களுடைய முதலமைச்சர் ஆவணங்களின் அடிப்படையில் உலக தரவுகளின் அடிப்படையில் தமிழனினுடைய பண பண்பாடுதான் உயர்ந்தது என்று சொன்னார் அமர்நாத் ராமகிருஷ்ணனை மாற்றி தூக்கி எறிந்தார்கள் பிறகு ஸ்ரீராமன் என்ற ஒருவனை கொண்டு வந்து வைத்தார்கள் அந்த சங்கி சொன்னார் ஒரே பக்கத்துல இதற்கு மேல் இங்கு ஆய்வு நடத்த அவசியம் இல்லை என்றார் நமக்கு நிதி கொடுக்கவில்லை சரஸ்வதி நாகரிகம் என்று ஆறுநூறு கோடி கொடுத்தார்கள் நாம் கேட்டது வெறும் பதினேழு கோடி ஒரு ரூபாய் கூட இந்த மோடி சர்க்கார் ஒன்றிய சர்க்கார் சங்கிகளினுடைய சர்க்கார் தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை உயர்த்துவதற்கு கொடுக்கவில்லை ஆனால் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்தார் வந்தார் கீழடிக்கு நீங்கள் மதுரைக்கு போனால் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற கீழடிக்கு போய் பாருங்கள் அங்கே ஒரு நிழல் அருங்காட்சியகத்தை அமைத்திருக்கிறார் நூறு கோடி செலவில் நிழல் அருங்காட்சியகம் நம் முப்பாட்டன் தமிழன் எப்படி பண்பாட்டோடு கலாச்சாரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி டாய்லெட் கட்டியிருக்கான் சார் தமிழன் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கழிவறை கட்டி கழிப்பறை கட்டி இருக்கிறான் தமிழன் ஆதாரம் இருக்கிறது கீழே இருப்பதை தோண்டி தரையிலே அடுக்கி வைத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் இது கல்வியோ வளர்ச்சியோ சாலை போடுவதோ மேம்பாடு கட்டுவதோ அல்ல உலகத்தினுடைய மூத்த குடி கல் தோன்றா கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மூத்த குடி குடி உலகத்தின் தமிழன் என்கிற பெருமையை பிள்ளை நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அதையும் உலக அரங்கில் தமிழன் நிலை நிறுத்துவான் தமிழனின் பிரதிநிதியாய் நம்முடைய தலைவர் நிலைநிறுத்துவார் என்று சொல்லி வாய்ப்பளி தொமைக்கும் கேட்டுமைக்கும் துமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்